தயாநிதி மாறன் பேசினதா நான் பல முறை பேசிருக்கேன் முதல் முதல அதை நான் பேசினேன் நான் என்ன நான் சொல்லி முடிச்சுறேங்க நூத்துக்கு நூறு உண்மை சொல்ல நான் நான் ஆதரிக்கிறேன் நான் அதை அவர் இங்க வந்து பாத்தாருல ஒன்றிய அமைச்சர் யாராவது வரைக்கும் இருக்காங்களான்னு கேக்குறேன் நான் இவ்வளவு நாளைக்கு வராங்க இது வரைக்கும் வந்தாங்களான்னு கேக்குறேன் நான் அது நம்ம சகோதரர் உதயநிதி அவர் கேட்டதுக்கு அப்புறம் அந்த அம்மா வராங்க இப்போ இந்த மாவட்டங்களில் உள்ள அடிப்படை கட்டமைப்புகள் எல்லாம் பழுதடைந்து பல்வேறு கிராமங்களில் மக்கள் அவர்களை வீடுகளை இழந்து இதுவரை முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் தங்கள் உயிர்களை இழந்துள்ளனர் இதில் மிகவும் பெரிதாக பாதிக்க மாவட்டம் என்னவென்றால் நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தை நம்ம நம்ம இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஏழாவது ஆகுது ஏழாவது நாளாக இன்னும் இன்னி இதுவரைக்கும் மீட்பு பணி நடந்துட்டு தான் இருக்கு ஆனால் இதுவரைக்கும் இந்த ஒரு ஆறு நாட்களாக தொடர்ந்து தமிழக அரசு அதிகாரிகள் எல்லாரும் வந்து இங்கே இந்த குறிப்பாக தூக்குத்துடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதிகளுக்கு போய் காவல்துறை நீங்கள் போக்குவரத்து துறை எல்லா இதுலேருந்து வந்து இன்னைக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க அமைச்சர்கள் பத்து அமைச்சருக்கு மேற்பட்ட மேற்பட்டவங்க வந்து இங்கேருந்து வேலை பார்த்தாங்க எங்கள் இயக்கத்தின் சார்பாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இங்க குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்களுடைய மாநகர செயலாளர் அன்புமாமா நிஜாம் அன்னைக்கு பதினாறாம் தேதி என்றைக்கு அது மழை பெய்ய ஆரம்பித்ததோ அன்னையிலிருந்தே எங்களுடைய இயக்க தோழர்கள் எல்லாரையும் அவரை வச்சுக்கிட்டு அன்னைக்கு அவர் நிவாரண பணிகள் பணிகளில் ஈடுபட்டு இருந்தாங்க இந்த நேரத்தில் அரசியல் பார்க்கக்கூட யாருமே ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் அரசியல் பண்ணக்கூடாது தான் எங்களுடைய இதாக ஏன்னா வந்து சமீபத்தில் ஒரு சர்ச்சை ஒன்றிய அரசு பொறுத்த அவங்க வந்து அவங்க நம்ம மாநில அரசு என்ன கேட்டிருந்தாங்க கூடுதல் இதாவது வந்து இதை வந்து ஒரு பேரிடராக அறிவிக்கணும் இந்த தென் மாவட்டங்களில் பெய்த மழையை பொறுத்த வரைக்கும் ஒரு பேரிடராக அறிவிக்கணும் அந்த அறிவிக்கிற சொல்கிற நோக்கம் என்னன்னா அவங்க ஏற்கனவே வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கு பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நிதினு சொல்லிட்டு வருஷம் வருஷம் ஒதுக்குறாங்க தமிழ்நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி இருநூறு கோடி தான் ஒதுக்குறாங்க ஒன்றிய அரசு அந்த ஒதுக்கின ஆயிரத்தி இருநூறு கோடியில் பொறுத்த வரைக்கும் அதில் வந்து மொத்த ஆயிரத்தி இருநூறு கோடி அதில் தொள்ளாயிரம் கோடி ஒன்றிய அரசு மீதி முந்நூறு கோடி மாநில அரசு ரெண்டும் சேர்த்து தான் ஆயிரத்தி இருநூறு கோடி இந்த ஒன்றிய அரசு ஒதுக்க வேண்டிய தொள்ளாயிரம் கோடியில் வந்து நானூற்றி ஐம்பது கோடி ஏற்கனவே கொடுத்துட்டாங்க மிச்சம் நானூற்றி ஐம்பது கோடி இப்போ கொடுத்துருக்குறாங்க நம்ம மாநில அரசு தமிழக அரசு நம்ம முதலமைச்சர் நம்ம என்ன கேட்டுக்கிட்டோன்னா அதாவது வந்து நீங்கள் இந்த நிதி பத்தாவது எங்களுக்கு ஏன்னா சென்னையில் நடந்த மிக்ஜாம் புயல் நடந்த பிரச்சனையில பார்த்து பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் கோடி நாங்கள் இது வரைக்கும் மதிப்பீடு பண்ணியிருக்கோம் நாங்கள் இங்கு தென் மாவட்டங்கள் குறிப்பாக தென்க திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்த இது பார்த்தீங்கன்னா கணக்கிடவே முடியாது சாலைகள் பாலங்கள் இன்னைக்கு இருந்து கொண்டு வர குழாய்கள் எல்லாமே போச்சு இன்னைக்கு மின்சாரத்துறையில் அதே மாதிரி தான் இதெல்லாம் நீங்கள் சீர் செய்யறேன்னா பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் தேவைப்படுது சென்னையில் நடந்த பாதிப்புக்கே கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் கோடிக்கு வந்து கிட்டத்தட்ட இதுவரைக்கும் அவங்க சொன்ன நானூற்றி ஐம்பது கோடிதான் வந்தது அது ரெண்டாவது தவணை கொடுத்தது இதை தான் அவங்க சொல்றாங்க நீங்கள் சொல்ற அந்த வருஷ வருஷம் ஒதுக்குற நிதி நம்ம ஒதுக்குற நிதி ஆயிரத்தி எண்ணூறு நாங்கள் ஒதுக்குறது முந்நூறு கோடி ஒன்றிய அரசு கொடுக்குறது தொள்ளாயிரம் கோடி ரெண்டு சேர்த்து ஆயிரத்தி எண்ணூறு கோடி நீங்க இதை வச்சுட்டு என்ன பண்ண முடியும் கூடுதல் நிதி கொடுங்க நீங்க தேசிய அறிவிங்க அப்படின்னு சொல்லி தான் நம்மளுடைய தமிழக அரசு உடனே வந்து ஒரு பெரிய சர்ச்சையாக்கி பேரிடராக நாங்கள் அறிவிக்க முடியும் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கோம் அறிவிச்சிருக்கோமா அப்பெல்லாம் நாங்கள் பண்ணணுமா சரி நீங்க அறிவிக்க வேண்டாம் ஆனால் நீங்க பேரிடர் சொன்னீங்கன்னா இந்த ஆயிரத்தி இருநூறு கோடிதான் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும் அது எப்படி பத்தவங்களுக்கு சென்னையில் நடந்து மிக்ஜாம் புயலுக்கு அதுக்கு பத்தாது எங்களுக்கு நீங்கள் நான்கு மாவட்டங்கள் மிக்ஜாம் புயலில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அதுக்காண்டி நம்ம அரசு கேட்டிருக்கிறது பத்தொன்பதாயிரம் கோடி கேட்டிருக்கிறாங்க இதே நம்ம இங்கே தென் மாவட்டங்கள்லாம் உடனே நீங்கள் ரெண்டாயிரம் கோடி ரெண்டு சேர்த்து இருபத்தி ஓராயிரம் கோடி எங்களுக்கு வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க உங்களுக்கு தென் மாவட்டம் உங்களுக்கு தூத்துக்குடி என்ன நடந்திருக்கு தெரியும் உங்களுக்கு அவ்வளோ பெரிய பாதிப்பு சாலைகள் கிடையாது பிரிட்ஜு கிடையாது பல பல கிராமங்களுக்கு போகவே முடியாது உள்ளே போக முடியாது மின்சார வசதி கிடையாது கடைகள் இழந்திருக்கோம் பல பல பேர் இந்த வர்த்தகர்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்டத்தட்ட பல லட்சம் பல பல நூற்றுக்கணக்கான கோடிக்கு ரூபாய் போய் போயிருச்சு அவங்களுடைய வர்த்தகம் பண்ண ஜாமான்கள் போயிருச்சு இப்போ இவ்வளோ பாதிப்பு இருக்கும்போது நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் நிவாரணம் தேவை அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து எங்களுக்கு கூடுதல் நிதி தேவை அதனால நீங்கள் பேரிடர் அறிவிக்க சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க நீங்கள் பேரிடர் அறிவிக்க முடியாது டெக்னிக்கலி இட்ஸ் நாட் பாசனா பரவாயில்ல ஆனால் நாங்கள் இவ்வளோ நாங்கள் கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ பாதிப்பு இருக்குது நீங்கள் அங்க சென்னையை சுத்தி இருக்கிற மாவட்டங்களுக்கு நீங்க பத்தொன்பதாயிரம் கோடி கேட்டுருக்கிறீங்க நாங்க குறைந்தபட்சம் இவங்க கொடுங்கன்னு சொல்லுங்க நீங்க அதை விட்டுட்டு எதுக்கு இந்த அரசியல் லாவண்யம் இப்பயே நாங்கள் என்ன பயப்படுறோம் நாங்க இப்ப நீங்க சென்னைக்கு அந்த மாதிரி பண்ண மாதிரி இப்ப நீங்க தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துக்கு இவ்வளவு பிரச்சனை பாதிப்புள்ள இருக்காங்களே இந்த ஜனங்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க வீடுகள் இழந்திருக்கிறாங்க வாடங்கள் இழந்திருக்கிறாங்க வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்க இவ்வளவு பேர் இவங்களுக்கு சங்கடப்பட்டு இருக்கும் போது சென்னைக்கு ஒதுக்காத பணம் ஒதுக்காத பணம் அப்போ இங்க என்ன கொடுக்க போறாங்க ஒன்றிய அரசு அப்போ இந்த ஜனங்க கஷ்டப்பட போகிறாங்களே இந்த ஜனங்களோட கோவம் யார் மேலே திரும்பும் இங்கே இருக்க தமிழக அரசு மேலே திரும்பும் அதுதான் பாஜகவோட விருப்பமா நான் கேட்குறேன் நான் இந்த மக்களுக்கு அந்த நிதியை கொடுக்காம அவங்க சங்கடத்துக்குள்ளாக்கி அப்போ அந்த ஜனங்க வந்து தவிக்கும் போது உடனே என்ன இங்கே இருக்கிற எதிர்கட்சி சரி இங்கே இருக்க பாஜக சரி நம்மளுடைய சகோதரர் அண்ணாமலை என்ன ஆரம்பிச்சிருவார் அவர் உடனே அவர் ஃபீல்டு டூர் டூர் வருவார் எல்லாம் சொல்லுவார் பல அவர் ஆனால் அந்த கோவம் வந்து யார் மேலே திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது தமிழக அரசு மேலே திரும்பதுக்கு வாய்ப்பு தமிழக அரசுக்கிட்ட பணம் கிடையாது இதுதான் நாங்கள் சொல்கிறோம் நான் வந்து கூட்டணி இருக்கிற அதெல்லாம் விட்டுருங்க நீங்க நான் எல்லா இடங்களும் ஒரு செய்திகளை வச்சு சொல்றாங்க இதுல அரசியல் பார்க்காதீங்க தமிழக அரசு விடுத்துள்ள கோரிக்கை என்னன்னா குறைந்தபட்சம் எங்களுக்கு நிவாரண நிதி இவ்வளவு அதுதான் என்னோட முக்கியமான கோரிக்கை அதாவது என்னன்னா வெஞ்சன்ஸ் வந்து பொறுத்த வரைக்கும் வைக்க கூடாதுங்க இருக்கவும் கூடாது அரசியல் பொறுத்த எதிரியும் எதிரிய தான் அரசியலில் வந்து அரசியல் யுக்தின்னு சொல்லுவாங்க இங்க தமிழ்நாட்டு ஜனங்க பாஜக மேல நம்பிக்கையே இல்லை அவங்க மேலே தமிழ்நாட்டில் ஜனங்க பொறுத்த வரைக்கும் அந்த மதவாத சக்தியில் இன்னைக்கு வரவேற்க போறது கிடையாது மேபி இந்த மாதிரி ஒரு இதில் இருக்கிற அந்த திராவிடம் இங்கெல்லாம் திராவிட இதில் இருக்கிறாங்களே இப்படிலாம் சொல்லி நமக்கு ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த அப்படி இருக்க மாட்டாங்க இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் என்னுடைய வேண்டுகோள் பொறுத்த வரைக்கும்னா பாஜக பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நீங்க நீங்கள் வேற ஒன்று கூடாது வேறு ஒன்று அந்த மாதிரி மதவாத சக்தியில் வேறு ஒன்று கூடாது அப்படியே நீங்க இங்கே வளரும்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து மக்கள் பிரச்சனையில உண்மையான கவனம் செலுத்தி அரசியல் பண்ணாதீங்க அதாவது நீங்கள் அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொல்லுவாங்க நீங்கள் பொதுவாக வந்து என்னென்னா அப்படி அவங்க ஒரு அப்படி ஒரு நினைச்சி அப்படி செயல்பட்டுருந்தாங்கன்னா அதோட மோசமான உறுதி கிடையாது நீங்கள் ஃபீல்டில் நீங்கள்லாம் ரிப்போர்ட்டர்ஸ் பிரஸ் நீங்கள் ஃபீல்டுக்கு போகும்போது எவ்வளோ பேர் இங்கே சங்கடப்படுத்த பார்க்குறீங்க வீடுகள் இழந்திருக்குறாங்க அது தொழில் இன்றைக்கி எல்லாம் சின்ன எங்க கட்சிக்காரர்கள் சில பேர் பார்க்குறேன் கடைகளை இழந்து முழு அவங்க வாழ்வாதாரம் எல்லாமே இழந்துட்டாங்க இன்றைக்கி சாதாரண ஜனங்கள் திரும்பி எப்படி மீண்டு வர போறாங்க தெரியும் இந்த நேரத்தில் அரசியல் இருக்கக்கூடாதான் இது அவ்வளோதான் சகோதர தயாநிதி மாறன் பேசல எந்த தவறு இல்லை நான் சொல்லுவேன் நான் எந்த தவறு இல்லைன்னு சொல்லுவேன் நான் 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 மறைச்சு பேச மாட்டேன் நான் அதாவது தயாநிதி மாறன் பேசுனதை நான் பல முறை பேசியிருக்கேன் முதல் முறை அதை நான் பேசினேன் நான் என்ன நான் சொல்லி முடிச்சுறேங்க என்ன சொன்னாருன்னா இல்லை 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 நான் அவர் சொன்ன விஷயம் வேற அவர் என்ன சொல்லியிருக்கிறாருனா அதாவது வந்து நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க ஆங்கிலம் எல்லாரும் கத்துக்கிறாங்க அதாவது இங்க ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப எதிர்த்ததுனால இங்க ஆங்கிலம் நிறைய பேர் உலகம் முழுவதும் அது உதாரணம் கூட சொல்றாரு கூகுளின் சுந்தர் பிச்சையை பொறுத்த வரைக்கும் சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருந்து வந்தவர் அவர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கூகுளோட இன்னைக்கு ஒரு தலைவரா இருக்கிறாரு வடக்கம் நீங்க போனீங்கன்னா யூபி பீகார் எல்லாம் போனீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆங்கிலம் இல்ல எல்லாமே ஹிந்தி மீடியம் தான் எல்லாம் இருக்கும் போது அவங்க ஆங்கில புலமை தான் அவங்களுக்கு வெளிநாடு வெளிநாட்டுல பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஹைபேயிங் ஜாப்ஸ் ஐடி ஜாப்ஸ்லாம் கிடைக்க மாட்டிங்க உங்களுக்கு அதனால் என்னென்னா இன்றைக்கும் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை தேடி தான் பஞ்சம் தேடி வர்றாங்க அவங்க சாதாரண வேலைகளில் பொறுத்த வரைக்கும் ரோடு ரோடு வேலை இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து சாதாரண வீட்டு வேலைகள் கட்டுமான வேலைகள் இருக்கிறாங்க அங்குற ஒரு அர்த்தத்தில் என்னென்னா தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் கிடையாது இந்தியா முழுவதும் ஆங்கிலம் தேவைங்கிற இதில் சொன்னார் ஆனால் இந்த நேரத்தில் வட இந்தியாவில் குறிப்பாக யூபி பீகாரில் அவர் பேசினதை கட்டன் பேஸ் பண்ணி அதை வைரலாக்கி ஏதோ நம்ம தமிழர்கள் நம்மெல்லாம் வந்து வட வட இந்தியர்களுக்கு எதிரானவர்கள் மாதிரி சித்தரிச்சு கேவலமான அரசியலை பாஜக செய்கிறது அதை ஆதரிக்கிறது தமிழ்நாட்டு பாஜக இது நான் வந்து சொல்கிறேங்க நான் இந்த நேரத்துல இந்த புயல் வெள்ள சமயத்துல அப்ப மொடநாட்டுக்காரன் பாஜக சேர விட்டுருங்க தமிழ்நாட்டு பாஜக கருக்கு என்னங்க வேலை இந்த நேரத்துல தயாநிதி மாறுன்னு சொல்றது நூத்துக்குள்ளூர் உண்மைன்னு சொல்ல நான் நான் இருக்கிறேன் நானு அதை இருக்கிறேன் நானு அவர் இங்க வந்து பார்த்தாருல ஒன்றியமைச்சர் யாராவது இது வரைக்கும் வந்திருக்காங்களான்னு கேட்கறேன் நான் இவ்ளோ நாளைக்கு வராங்க இது வரைக்கும் வந்தாங்களான்னு கேட்கறேன் நான் அது நம்ம சகோதரர் உதயநிதி அவர் கேட்டதுக்கு அப்புறம் அந்த அம்மா வர்றாங்க இப்போ